சொல்லுங்கள் மேடம், உங்கள் வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கேன். எதுக்கு மேடம் இத்தனை ஃபோனு? ரெடியாக வேண்டாமா?
கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு?
நீங்கள் அழகாக தெரிய வேண்டாமா? அதான் லேட்டு.
சரி சரி கொடு. டைலர் இங்கே வாங்க, இங்கே வந்து பாருங்க. இங்கே பாரு, ரொம்ப டைட்டாக இருக்கு. இத்தனை நாள் என்னத்தை தான் தச்சானோ தெரியல, அங்கே பிடிக்குது இங்கே டைட்டாக இருக்கு.
டைட்டாக இருந்தாலும் நல்லா இருக்கு மேடம்.
ஊசி இடம் கொடுத்தால்தான் நூல் நுழைய முடியும். உடம்பைத் தொட அனுபவித்தால் எல்லாம் இழப்புதான்.